இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பயிற்சி பலாபலன். ரிஷபராசின்னு சொன்னாலே கவர்ச்சி, அட்ராக்ஷன், மற்ற கவர்ந்திழுக்கும் தன்மை உண்டு. பேச்சால் மற்றவரை கவர்ந்திழுக்கும் தன்மை உண்டு. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் தன்னை புதுப்பிக்கக்கூடிய, அதாவது மீண்டு வரக்கூடிய தன்மை உடைய இந்த ரிஷபராசிக்கு. இந்த ரிஷபராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்லுவோம்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வருகிறார். ஜென்மகுரு விலகுது, ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு. 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். 4இல் 5இல் இருந்த ராகு கேது 4ஆம் இடத்துக்கு வருது. 10இல் பாவியாத இருக்கணும், ராகுவே இருக்கேன் அப்படிங்கிறார். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பயிற்சி பலாபலன்கள். நிறைய ராசிக்கு நல்லது சொல்கிறோம் இல்லைங்க, இந்த குரு ரிஷபராசிக்கு சொல்லி ஆகணுங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு, சில வருடங்கள் கழித்து நடக்கக்கூடிய அற்புதமானது. அதுவும் குறிப்பாக தசாபுத்தி மற்றும் லக்ன ரீதியாக அம்சங்கள் கரெக்டாக வந்துட்டால் யோக பலன்தான். உங்கள் காட்டில் மழைங்கிற அளவுக்கு இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ வேகப்படுத்த முடியுமோ எந்தெந்த விஷயத்தில் அதெல்லாம் பாருங்கள். குறிப்பாக வருமான ரீதியாக, குடும்ப ரீதியாக, சொத்து ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக, பார்ட்னர்ஷிப், அதில் பொலிட்டிக்கல், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குல்ல. ஒன்று ஒன்று பிரித்து பிரித்து பார்த்துருவோம். ரைட், புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ரிஷபராசின்னு சொன்னாலே கவர்ச்சி, அட்ராக்ஷன், மற்ற கவர்ந்திழுக்கும் தன்மை உண்டு. பேச்சால் மற்றவரை கவர்ந்திழுக்கும் தன்மை உண்டு. அது இல்லாமல் இவங்களுக்கு சாத்தியமான ஒரு விஷயம் தெரியுங்களா, வாக்குப்பளிதம் இருக்கும். ஆனால் நல்லா சொல்லியே சொல்லிட்டு வாங்க. நீங்கள் சொல்கிற சொல் ஒரு நிறைய விஷயம் நடந்துடும். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் தன்னை புதுப்பிக்கக்கூடிய, அதாவது மீண்டு வரக்கூடிய தன்மையுடைய இந்த ரிஷபராசிக்கு. இந்த ரிஷபராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்லுவோம்னா, ஒரு சில விஷயங்கள் தானாக உணர்வாங்க. இவங்களுக்கு இந்த ஒரு சில விஷயங்கள் எப்போ நடக்குது என்னென்னு ஜட்ஜிங், கரெக்டாக ஜட்ஜிங் இருக்கும். வாக்குப்பளிதம் சொன்ன மாதிரி இவங்க சொல்கிற அந்த ஜட்ஜிங்கில் அதுக்கு தகுந்த மாதிரி நடக்க ஆரம்பிப்பாங்க. அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். சொந்த பந்தங்கள் அரவணைச்சு போகிறது. இவங்க எங்கே இருக்காங்கன்னு 10 பேர் 4-5 பேர் கூட்டம் இருக்கும். இவங்க இருக்கிற பக்கம் நிறைய பேர் இருக்க ஆசைப்படுவாங்க. இவங்க பேசுகிற பேச்சை கேட்க ஆசைப்படுவாங்க. அது மீடியா அந்த மாதிரி துறை, கலைத்துறைகள் அந்த மாதிரிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சரி, உங்களுக்கு இப்போ குரு பயிற்சி எப்படின்னு பார்ப்போம். குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வருகிறார். ஜென்மகுரு விலகுது, ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு. 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். 4இல் 5இல் இருந்த ராகு கேது 4ஆம் இடத்துக்கு வருது. 10இல் பாவியாத இருக்கணும், ராகுவே இருக்கேன் அப்படிங்கிறார். இதை வச்சு தான் பலனுங்க. முதல்ல உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம், செல்வ செழிப்பு வருகிற காலகட்டம். 2இல் இருக்கிற குரு பகவான் அவர் 8க்குரிய 8 11க்குரியவர். அப்போ யோகங்களை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது. இந்த நேரத்தில் புதையல் யோகம் அப்படிம்போம். புதையெல்லாம் புதையல் தோன்றுன்னு அர்த்தம் இல்லை, அது மாதிரி சின்னதாக ஒரு விஷயத்தை ப்ராசஸ் பண்ணுவீங்க, திடுதிப்புன்னு பெரிய லெவலில் வந்து நிற்க முடியாது. அந்த மாதிரி புதையல் யோகம் கிடைக்கிற அளவுக்கு வளர்ச்சியான கால சூழ்நிலை உண்டு. இந்த நேரத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ வேகப்படுத்த முடியுமோ பண்ணிக்கணும். பணம் சம்மந்தப்பட்டது, குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள், பணம் கொடுக்கல் வாங்கல வர வேண்டிய பணங்களை கேட்கக்கூடிய கால சூழ்நிலை, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரிக்கிறது, பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இப்போ தான் ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கு கொண்டு வர்றது, உங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை இப்போ தான் அறுவடை செய்யுது, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ தான் எடுக்கணும். அந்த மாதிரி பண ரீதியாக, பேச்சு ரீதியாக, குடும்ப ரீதியாக அனைத்து முக்கிய முடிவுகள் எடுங்க. அப்போ இது முக்கியமான நேரம். ஃபஸ்ட்டு கடன் அடைக்க சரியான நேரம். உங்கள் குரு ரெண்டாம் இடத்துலேருந்து 6, 8, 10 பார்க்குறார். அப்போ கடன் அடைத்து வெளியே வர யோகம். பொதுவாக அந்த ரிஷபராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேருங்க கடனில் மாட்டிக்குவாங்க. இவங்க கேட்ட உடனே கடனும் கொடுத்துருவாங்க. கடனை மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு, அதாவது இந்த கிரெடிட் கார்டு கடனில் மாட்டினதில் இந்த ரிஷபராசிக்காரங்க எண்ணிலடங்கா நகைக்கடன், கிரெடிட் கார்டு கடனில் இது எப்படி தான் அவங்க விழுகிறாங்கன்னு தெரில. கால்குலேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும். என்ன ஒரே ஒன்றா இவங்க பிளானிங் யாரோ ஒருத்தர் மாற்றி விட்ருவாங்க. இப்படி தான் போகணும், ரெட்டாக ரூட். அது குறிப்பாக அந்த வீடு கட்டும் போது 50 லட்ச ரூபா ஒரு எஸ்டிமேஷன் தான் பிளான் பண்ணி போயிட்டுருப்பாங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து அந்த கதவை அப்படி மாற்றுங்க, இதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார், அப்படியே மாறிடும். ரைட், ஃபஸ்ட்டு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் பாருங்கள். இது கடன்லேருந்து மீண்டு வர்றது, கடனை மீட்டக்கூடிய அம்சங்கள் சிறப்பாக இருக்குது. ரைட், அடுத்து தொழில். ஃபஸ்ட்டு தொழிலில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் சூப்பரான காலகட்டம். 10ல் ராகு இருக்குது. 10ஆம் அதிபதி 9 10க்குரிய தர்ம கர்மாதிபதி யோகம் 11ல் இருக்கார். வேலையில் வளர்ச்சி, வெற்றி, செல்வ நிலை அதிகரிக்கிறது. புது நபர்கள் அறிமுகங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்டது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, ஒன்று இங்கே வாங்கி வெளியூரில் வைக்கிறது, இல்லை வெளியூரில் வாங்கி இங்கே வைக்கிறது, அப்படி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஒரு பாலம் போல் இருக்கக்கூடிய காலகட்டம். ட்ரேடிங்னு சொல்லுவாங்க, ஒன்றை வாங்கி இப்படி விற்கிறது. நான் சொல்கிறது ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் கிடையாது, பொருளை வாங்கி விற்கிற ட்ரேடிங். அந்த ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது சிறப்பாக இருக்கிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் வேகப்படுத்தி தொழிலை விருத்திப்படுத்தக்கூடியது. இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைய தொழில்கள் கூட்டு சம்மந்தப்பட்டு நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறேன்னு வருவாங்க. பட் அது மட்டும் ஜாதக ரீதியாக பார்த்து ஃபைனலைஸ் பண்ணணும். கூட்டு பண்ணலாமா வேண்டாமா? ஏன்னா கோச்சாரத்தில் உங்கள் தொழிலே நல்லா போகுது, இதிலே பிஸியாக இருக்க போகிறீங்க. ஃபேமிலி ரீதியாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய நேரங்கள். அப்போ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கால்குலேட் பண்ணி எடுங்க. இப்போ பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்கிறவங்க இன்னொரு கடை ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒரு கடையிலேருந்து இன்னொரு கடை, அதில் வேலையாட்கள் போட்டு பண்ணுறது, புது புது பொருட்களை கொண்டு வர்றது, புது புது பொருட்களை கமர்ஷியலாக எப்படி கொண்டு வர்றது, இது மாதிரி பல யுக்திகள் கையாளுங்க. ஒரு சில நேரத்தில் பொருட்களை வீட்டில் வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். குடோன் சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் வீட்டிலே வச்சுருக்கோம், வீட்டில் அப்பப்போ எடுத்து போய்க்குவோம், இந்த மாதிரிலாம் நடக்கும். அது ஆக மொத்தம் இது வளர்ச்சியான காலகட்டம் பண்ணிக்கோங்க. ரைட், திருமணம். பொதுவாக திருமணத்துக்கு தான் கொஞ்சம் சூட்சமாக இருக்குது. திருமணம் பார்த்திங்கன்னா குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதிசாரமாக வருகின்ற அக்டோபர் மாதத்தில் உச்சம் பெற்று அது கடகத்துக்கு போயிடுறாரு. அப்போ டிசம்பர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 3.5 மாதம் வரைக்கும் குரு அங்கே ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்க அந்த ஒரு குறிப்பிட்ட காலங்க. அப்போ நேரடியாக குரு பலன் உங்கள் சந்திரனுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கல. பட் லக்ன ரீதியாக மற்ற அம்சங்கள் பார்க்கணும். லக்ன ரீதியாக பார்க்கலாம், 7ஆம் அதிபதி அப்படி பார்த்து ஃபைனலைஸ் பண்ணலாம். கோச்சார ரீதியாக அதிசாரத்தில் செல்லும் காலகட்டத்தில் கூட எடுக்கலாம். அப்போ அந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் சூட்சமாக பார்த்து எடுக்க வேண்டிய கால சூழ்நிலை. குறிப்பாக திருமணம் சம்மந்தப்பட்ட பார்க்க 10 பொருத்தம் பார்த்தா கூட கட்ட பொருத்தங்கள், கிரக ரீதியான பொருத்தங்கள், மற்ற அம்சங்களும் குறிப்பாக நீங்கள் நிறையா பார்க்க வேண்டியது உண்டு. அதையும் பார்த்துக்கங்க. ஏன்னா ஒருத்தர் ராகு கேது இருக்குது, ஒருத்தருக்கு இல்லைன்னாங்க. ஒருத்தர் நவாம்ச ராகு கேது இருந்தது. அதுலேயே நிறையா விதி விலக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் குறிப்பாக பார்க்கணும். அப்போ எடுத்த உடனே வேண்டான்னு சொன்னாலும் தப்பு, எடுத்தோன்னே ஓகேன்னு சொன்னாலும் தவறாக இருக்கும். நிறைய பேர் பார்க்க வேண்டியது உண்டு. மண்டபத்துலையா இல்லை கோயில்லையா அப்படிலாம் இருக்குது, அதையும் பாருங்கள். சரி, வேலை விஷயத்தை பேசுவோம். உங்கள் ஆறாம் இடத்தை குரு பார்வை பார்க்குது. அவரே உங்கள் ராசி அதிபதியாக இருக்க வேலை யோகமாக இருக்கிறது. வேலையில் அடுத்த படிநிலைக்கு உயர்றது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கிங் டைம் அன்னெசரியாக இருந்ததில் இப்போல்லாம் கரெக்டான ஒர்க்கிங் டைமாக வரும். நல்லா சாப்பிட்டு ஒர்க்கையும் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் ஒரு 75 ரூபா தான் கிடைக்கும். உழைப்பு அதிகம், அதில் கிடைக்கிற பலன்கள் குறைவாக இருந்தது. இப்போ நீங்கள் எவ்வளோ உழைக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி. அப்போ வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கே நீங்கள் சோம்பலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தடுத்த படிநிலைக்கு நீங்கள் பண்ண பண்ண சக்ஸஸ் ரேட் ஆயிரும். இப்போ வேலையில் முயற்சி பண்ணுங்கள். ப்ரொமோஷன், புது எக்ஸாம் எழுதுறது, அடுத்த இதுக்கு ட்ரை பண்ணுறது, வேறு நாடு வெளியூர் சம்மந்தப்பட்டது ட்ரை பண்ணுறது, இது எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். அப்போ வேலையில் வெளிநாட்டில் இருக்க உள்ளே வந்து திருப்பி வேலைக்கு போயிட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க சொல்லிடணும். நான் வேலைக்கு பண்ணிகிட்டே பேரலாக ஒய்ஃப் பேரில் போட்டு பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் ஐடியாஸ் வரும். அது பெரிய முதலீடு பண்ணும்போது பார்த்துட்டு பண்ணுங்கள். ஆக மொத்தம் ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு, அதை பார்ப்போம். மாணவர்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நாளில் கேது நேரத்தில் மாணவர்கள் பார்த்திங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறது, IELTS, TOEFL, GRE இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுவாங்க. கேட்டு, JEE இந்த மாதிரி எக்ஸாம் நிறைய பேர் கிளியர் பண்ணுவாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இப்போ பொது தேர்வில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. வெளிநாடு சென்று படிக்கிறது, ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, பிற மாநிலங்கள் சென்று படிக்கிற யோகங்கள் அதிகமாக இருக்கிறனால ஒரு வளர்ச்சியான படிநிலையாக இருக்கும். அதற்குண்டான வழிவகைகள் பாருங்கள். மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கிற காலகட்டம். ஹெல்த் வைஸ் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. ரொம்ப நாளாக இருந்த தொந்தரவு ஒரு 60 65 ரொம்ப பிரச்சனை வந்துருச்சு. முதுகு வலிங்கிறது, கண் தொந்தரவு, சர்ஜரி, உடம்புல கொழுப்பு கட்டி இருந்தது, கேன்சர் கட்டியாக கொழுப்பு கட்டியான்னு பயந்தவங்க பல பேர் மாதிரி அந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. இப்போ என்ன பிரச்சனை, அதுலேருந்து க்யூரபிள் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிற காலகட்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஆக மொத்தம் ஹெல்த் ரீதியாக அடிப்படை மருத்துவர் என்ன சொல்ல அதை பார்த்துட்டுருங்க, பயப்படுற அளவுக்கு இல்லை. அதான் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் வரும். பூர்வீக பெண்களாக இருந்தால் பூர்வீகத்தில் நகை வருகிற காலகட்டம், சொத்துக்கள் வருகிற காலகட்டம், பணம் இது மாதிரி வருகிற காலகட்டமாக இருக்கிறது பாருங்கள். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா கேஸில் ஜெயிக்குமா இல்லையா, இப்போ தாங்க ஜெயிக்க போகிறீங்க. ஒன்று கேஸில் ஜெயிச்சிருவீங்க, இல்லை சாட்சி சொல்ல ஆள் இருக்க மாட்டாங்க. ஆக மொத்தம் அவங்க வராமல் போய் போய் கடைசியில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிடும். ஆக வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதற்காக அதுக்காக நீங்கள் கோர்ட்டுக்கெலாம் போகாமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? பொதுவாக இந்த நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்டது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு ஜோதிடரோ ஒரு எக்ஸ்பர்ட்டோ கேட்டுக்கிறது பெட்டர். ஏன்னா பணம் மனம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது ஒரு ஆலோசனை கண்டிப்பாக தேவை. அது இல்லாமல் பண்ண வேண்டாம். ரைட். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஆன்லைனு, ஃபோன், தகவல் தொடர்பு சார்ந்த சாதனங்கள் பயனுள்ளதாக இருக்கிற காலகட்டம். 12ஆம் இடம் தான் வெளியூர், வெளிநாடு இதெல்லாம் மீன் பண்ணணும். 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டது எந்த கிரக பார்வையும் இல்லை. அப்போ அது பெரிய மாறுதலுக்கு எதுவும் வரவும் காட்டலை. அதனால் அதை போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். தந்தை என்ன தொழில் செய்தாரோ அதே தொழில் செய்யக்கூடிய ஆசை வரும். தந்தை வழி உறவுகள் நான் இப்போ தான் வந்து இப்போ தான் பார்க்கணும் பேசணும்னு சொல்ல வரும். குறிப்பாக பார்த்திங்கன்னா தாயின் உடல்நிலை கொஞ்சம் கவனிக்கணும். தாய் வழி உடல்நிலை கவனிக்கணும். இப்போ புதுசாக இடம் வாங்குற சொத்துக்கள் பற்றி ஒரு பாயிண்ட் இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கும். சொத்து பார்க்கும்போது நாளில் கேது வரும்போது டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணணும். இல்லை கோயில் அருகில் நிலம் அமைய உண்டு. அப்போ சொத்துக்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ணணும். இப்போ தான் இடித்து கட்டுறது, ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு எல்லாம் வருகிற காலகட்டம். இப்போ புதுசாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு பக்கம் லைட்டாக நீளம் அகலம், நீளம் பெருசு அகலம் கம்மி, இல்லை ஒரு பக்கம் லைட்டாக கிராஸ் இழுத்த இந்த மாதிரி நிலங்கள்லாம் வருகிற காலகட்டம். பட் அது வாஸ்துபடி கரெக்டாக கட்ட முடியுமான்னு பார்த்துக்காங்க. ரைட். இப்போ வீட்டில் புது புது ஃபர்னிச்சர், டிவி இந்த மாதிரி பொருட்கள் வாங்குகிற காலகட்டமாக இருக்குது. தகவல் தொடர்பு சாதனங்கள் வீட்டில் உண்டு. ரைட். இது இத்தனை விஷயங்கள் அமோகமாக இருக்கிறது. இப்போ பயப்பட வேண்டிய விஷயங்கள் அதுக்காக ஜாதக ரீதியாக இதுவும் பார்த்து தான் ஆகணும். ரைட். இப்போ யோகமான எண்கள் இப்போ 6, 5, 8, 8ஐயும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்குது. குறிப்பாக 3 நம்பரும் உங்களுக்கு யோகமாக இருக்கிறது. இப்போ ஒரு சில பரிகாரம் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற கேது மதில் மேலே போன மாதிரி நல்லதும் கொடுப்பார், கெட்டதும் கொடுத்துருவார். சுகஸ்தானத்தை திடீர்னு மாற்றி விட்டுருவார். அப்போ அவரை சாந்திப்படுத்த வேண்டும். நாளில் இருக்கிற கேது அவர் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, செல்வ கணபதி, அதாவது விநாயகரில் பார்த்திங்கன்னா செல்வ கணபதினு இருக்கும். அது மாதிரி அந்த விநாயகர் சம்மந்தப்பட்ட செல்வ கணபதி அந்த மாதிரி இருக்கிற ஒரு விநாயகர் வழிபாடுகள் பண்ணிக்கலாம். இல்லை சதுர்த்தி அன்று, சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அபிஷேகத்துக்கோ அதில் அங்கே உணவுப் பொருட்கள் தான் அன்னதானமாக கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் கட்டளையை ஏற்றுக்கலாம். எப்பெல்லாம் அந்த தொந்தரவு கொடுக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒன்று பண்ணிக்கிட்டால் ஆஸ் அ சேஃபாக இருக்கலாம். ரைட். இது ஒரு முக்கியம். அடுத்தது காளி தெய்வம் இல்லை துர்க்கை, காளி அல்ல துர்க்கை வழிபாடு தேவை. ஏன்னா ராகு கேது ஒன்று தான் நமக்கு பயம், மற்றபடி எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது. ராகு கேது ப்ளஸ்ஸு பண்ணுறது மைனஸ் வராமல் இருக்க. 10இல் இருக்கிற ராகு தொழிலில் ப்ளஸ்ஸாக கொடுத்துக்கிட்டே இருப்பார், டேர்ன் அடிச்சிடக்கூடாது. அதனால துர்க்கை வழிபாடு, குறிப்பாக செவ்வாய் அல்லது வெள்ளியில் வழிபாடு செஞ்சுக்கோங்க, ரொம்ப சேஃபாக இருக்கும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட்னா தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.